கருவேப்பிலை சாதம் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. வாங்க சூப்பராக சாப்பிட்லாம். இந்த சாதம் செய்யறது எப்படின்னு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம் வாங்க. எல்லாருக்கும் மதிய வணக்கம். சூப்பராக ஒரு கருவேப்பிலை சாதம் செய்யலாம். நல்லா ஹெல்த்தியான சத்து, எல்லாரும் குழந்தைங்களுக்கு பெரியவங்க வரைக்கும். ஒரே ஒரு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கலாம். சீரகம் ஒரு அரை ஸ்பூன் போட்டுக்கலாம். மிளகு ஒரு அரை ஸ்பூன் போட்டுக்கலாம். உளுந்து ஒரு அரை ஸ்பூன் போட்டுக்கலாம். உளுந்து ஒரு ஸ்பூன் போட்டுக்கோங்க. கடலப்பருப்பு ஒரு அரை ஸ்பூன் போட்டுக்கலாம். தனியா ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாம். தனியா குட்டி ஸ்பூனில் 2 ஸ்பூன் போடுங்க, பெரிய ஸ்பூனில் ஒரு ஸ்பூன் போடுங்க. காஞ்ச மிளகாய் ஒரு 4 போட்டுக்கலாம். நல்லா வறுத்துக்கோங்க. இது பொன்னிறமாக. பெருங்காயம், கட்டி பெருங்காயம் இருந்தால் இதிலே போட்டு வருங்க. கட்டி பெருங்காயம் இல்லைன்னா தூள் பெருங்காயம் அது பொடி பண்ணக்குள்ளே போட்டுக்கோங்க. இல்லைன்னா தாளிக்கக்குள்ளே எண்ணெயில் கூட போட்டுக்கலாம், அது இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும். சூப்பராக ஒரு கருவேப்பிலை சாதம். நல்லா பொன்னிறமாக வறுத்துக்கோங்க. வறுத்தாச்சு. இப்போ இதை ஒரு பிளேட்டில் எடுத்துக்கலாம். எல்லா மசாலாம் நல்லா வறுத்தாச்சு. 4 சின்ன சின்ன கொட்டை, ஒரு 4 பேர் 5 பேர் சாப்பிட்ற மாதிரி கொஞ்சம் டேஸ்ட், அவ்வளோதான். நிறைய போட்டுறாதீங்க, புளி சாதம் மாதிரி ஆகிடும். இந்த புளியும் இதுலேயே வறுத்துக்கோங்க நல்லா. ஸ்டவ்வை ரொம்ப ஸ்லோவாக வச்சுக்கோங்க, அனல் அதிகமாக வைக்காதீங்க. இந்த புளியும் இதோடையே வறுத்து அரைச்சிக்கலாம். இதுக்கு வந்து ரொம்ப டேஸ்ட்டு சீரகம் மிளகு தான். சீரகம் வைங்க, மறந்துடாதீங்க. உங்களுக்கு தனியாக விருப்பம்னா வைங்க. நல்லா ஜீரண சக்தி, டேஸ்ட்டு நல்லா டேஸ்ட்டு கொடுக்கும். அதனால தான் எல்லாம் நல்லா வறுப்பட்டுருச்சு. இப்போ எடுத்து கொட்டிக்கலாம். எல்லாம் எடுத்துடலாம். ஒரு 1/4 ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கலாம். கருவேப்பிலை அலசி வச்சுருக்கேன், அது கொட்டிக்கலாம். கருவேப்பிலையும் நல்லா வறுத்துக்கலாம். இன்னும் பச்சை கலரில் இருந்தால் கருவேப்பிலை நல்லாயிருக்கும். கொஞ்சம் வாடிருச்சு, ஆனால் கம்மியாகவே வைங்க. இதெல்லாமே சொர சொர சொரன்னு பொடி பண்ணிட்டுலாம் மிக்சி ஜாரில் கருவேப்பிலை வறுத்து எடுத்துக்கலாம்.
நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். இந்த சேனல் பார்க்குறவங்க லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். புதுசாக பார்க்குறவங்களாம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என் பெல் பட்டன் டச் பண்ணுங்கள். என் பெல் பட்டன் என் வீடியோலாம் உங்களுக்கு உடனுக்குடன் வரும். நல்லா வறுத்துக்கிட்டோம். இப்போ இதையும் எடுத்து கொட்டிக்கலாம். இப்போது இதெல்லாம் அரைச்சிட்டு வந்துடலாம். எல்லாம் மிக்ஸி ஜாரில் போட்டு அரைச்சி கொஞ்சம் பெருங்காயம் போட்டுக்கலாம். ஒரு குட்டி ஸ்பூனில் ஒரு 1/4 ஸ்பூன் பெருங்காயம் போடுங்க. கட்டி பெருங்காயம்னா நீங்கள் அந்த மசாலாலாம் வறுக்கக்குள்ளே போட்டு அதுலேயே வறுத்திங்கன்னா செம்ம சூப்பராக இருக்கும் வாசனையாக. கொஞ்சம் சொர சொர நரைச்சிக்கோங்க. இதுலேயே நம்ம கருவேப்பிலை போட்டுக்கலாம். கருவேப்பிலை போட்டு நல்லா நைஸாக அரைச்சிட்டு வந்துடலாம். இப்போது இது நைஸாக அரைச்சிட்டு வந்துடலாம். நல்லா அரைச்சிட்டு வந்துட்டோம். இது ஒரு கப்பில் எடுத்து வச்சுக்குவோம். முடிஞ்ச அளவுக்கு நல்லெண்ணெய் ஊற்றிக்கோங்க. ஒரு 3 ஸ்பூன் ஊற்றிக்கலாம். 3 ஸ்பூன் மேலேயே ஊற்றிக்கிட்டேன். நல்லெண்ணெய் ஊற்றிட்டிங்கன்னா உடம்புக்கு அவ்வளோ நல்லது, ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். காஞ்சிடுச்சு, கருவேப்பிலை போட்டுக்கலாம். கடுகு நல்லா 1 ஸ்பூன் போடுங்க. இதுலேயும் டேஸ்ட்டுக்கு லைட்டாக ஒரு சீரகம் கொஞ்சம் போட்டுக்கோங்க. கடலப்பருப்பு போட்டுக்கலாம். 1 ஸ்பூன் கடலப்பருப்பு போடுங்க. உளுத்தம்பருப்பு ஒரு குட்டி ஸ்பூனில் தான் எல்லாமே போட்டுக்கோங்க. கடலக்கொட்டை இதுலேயே போட்டுக்கலாம். எல்லாம் இந்த எண்ணெயிலே எல்லாத்தையும் வறுக்கலாம். உங்களுக்கு டேஸ்ட் சரிங்க. முழு மிளகாய் போட்டுக்கோங்க. ஸ்டவ்வு ஸ்லோவாகவே வச்சுக்கோங்க. உங்களுக்கு இன்னும் கடலக்கொட்டை வேணுன்னா கூட கடலக்கொட்டை சேர்த்திக்கோங்க. டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். நல்லா எல்லாமே பொன்னிறமாக ஆன பின்னாடி தான் நீங்கள் இருக்கும் ஆஃப் பண்ணணும் ஸ்டவ்வை, இல்லைன்னா பச்சை வாசனை அடிக்கும். நான் லைட்டாக மஞ்சத்தூள் போட்டுக்கிறேன். உங்களுக்கு விருப்பம்னா மஞ்சத்தூள் போடுங்க, இல்லைன்னா போடாதீங்க. ஏன்னா சாதம் வெள்ளையாக இருக்கும். அதனால் லைட்டாக கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டுக்கிறேன். ஒரு குட்டி ஸ்பூனில் ஒரு 1/4 ஸ்பூன் போட்டுட்டேன். நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. இந்த எண்ணெயில் போட்டிங்கன்னா மஞ்சள் பண் வராது. ரொம்ப ஸ்லோவாக வச்சுருக்கேன், அதனால ஸ்லோவாக தான் ஆகும். இந்த பொடி மீன் தான் நீங்கள் எடுத்து ஃப்ரிட்ஜில் ஒரு டப்பாவில் நல்லா மூடி போட்டு வச்சுட்டிங்கன்னா ஒரு வாரம் வச்சு கூட அப்பப்போ குழந்தைங்க ஏதாவது ஸ்கூல் போனால் சாதம் செஞ்சு தரலாம். ஆஃபீஸ் போனால் நீங்களே கூட போட்டு எடுத்துக்கலாம். கொஞ்சம் பொடி அதிகமாக இருந்தால் இப்போ நான் செஞ்சுருக்க பொடி கரெக்டாக இருக்கும். எல்லாம் குட்டீஸுங்கெல்லாம் ஸ்கூல் விட்டு வருவாங்க, அவங்களுக்கு சேர்த்து எடுத்து வச்சு செஞ்சுக்கிறேன்.
நல்லா சாப்பிட்டா 2 பேர் சாப்பிட்லாம். குட்டீஸுங்கெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் தான் சாப்பிடுவாங்க, அதனால கொஞ்சமாக செய்கிறேன். நல்லா பொன்னிறமாக ஆனவுடனே ஸ்டவ் ஆஃப். பொன்னிறம் ஆயிடுச்சு, ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். சாதம் வடித்து ஆற வச்சுருக்கேன், இப்போ எடுத்துகிட்டு வரலாம். சாதம் வடித்து ஆற வச்சுருக்கேன். வந்துட்டார் பாருங்க, வீடியோன்னு பண்ண வந்துடுவார். இப்போது நல்லா இப்படி உதிரியாக இருக்கணும் சாதம். இப்போ நம்ம இந்த சாதத்தில் கொட்டிக்கலாம். உப்பு போட்டுக்கலாம். இந்த ஸ்பூனில் நிறையா 2 ஸ்பூன் போடுங்க, கரெக்டாக இருக்கும். இப்போ கிளறிடலாம். ஸ்டவ் ஆஃப் பண்ணி வச்சுட்டு கிளறலாம். உப்பு போட்டு ஒரு கிளறு கிளறிட்டு அதுக்கப்புறம் பொடி போட்டுக்கலாம். அப்படியே இது வெறுமையாக சாப்பிட்டா கூட சூப்பராக இருக்கும். அந்த பொடி போடாதே, நம்ம கருவேப்பிலை பொடி போடாத, இது வெறும் சாதம் வறுத்த மாதிரி ஆகிடும். டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இதுலேயே 2 மிளகா கிள்ளி போட்டு வறுத்திங்கன்னா இது வறுத்த சாதம், சாதா எதுவுமே போடாத வெள்ளை சாதம் வறுத்த சாதம் ஆகிடும். இப்படியும் செஞ்சு கொடுத்தா குழந்தைங்கள்லாம் விரும்பி சாப்பிடுவாங்க. நல்லா உப்பு போட்டு கிளறியாச்சு. இப்போது நம்ம நுணுக்கி வச்சுருக்க பொடி தேவைக்கேற்றது போட்டுக்கலாம். இது நம்ம பாட்டிலில் போட்டு ஒரு பாக்ஸில் போட்டு மூடி ஃப்ரிட்ஜில் வச்சுட்டிங்கன்னா ஒரு வாரம் 10 நாள் நாளும் கெடாது, அப்படியே இருக்கும். எண்ணெய் கொஞ்சம் அதிகமாக ஊற்றிக்கோங்க. அப்போ தான் நீங்கள் ஆஃபீஸ்க்கோ இல்லை குழந்தைங்களுக்கு ஸ்கூலுக்கோ எடுத்துகிட்டு போகிறதுக்கு சாதம் கெடாத, அந்த டேஸ்ட்டு மாறாத இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு நல்லெண்ணெய் ஊற்றி செய்யுங்க, இல்லைன்னா கடலை எண்ணெய் ஊற்றிக்கோங்க. இந்த 2 எண்ணெய் தான் நல்லாயிருக்கும். அப்படி இல்லையா நீங்கள் வேறு எண்ணெய், நம்ம சமைக்கிற எண்ணெய் கோல்டு வின்னரு, ரீஃபண்ட் ஆயில் எதுனாலும் ஊற்றிக்கோங்க. கொஞ்சம் டேஸ்ட்டு பார்த்துக்கலாம். பார்த்துட்டு பத்தலைன்னா பொடி போட்டுக்கலாம் இன்னும் கொஞ்சம்.
செம்ம சூப்பராக இருக்குது. எல்லாமே கரெக்டாக இருக்குது. இருந்தாலும் கொஞ்சம் போட்டுக்கலாம் இன்னும் லைட்டாக. இவ்வளோ பொடி மீதி ஆயிடுச்சு. அது வந்து ஒரு டப்பாவில் போட்டு ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு நம்ம சாதம் வச்சு கூட குழம்பு பிடிக்கல, நமக்கு ஒத்துக்கல, உடம்புக்கு சேராதுன்னா இந்த பொடி போட்டு நல்லெண்ணெய் ஊற்றி சாப்பிடுங்க. செம்ம சூப்பராக இருக்கும். நீங்கள் சாதம் கிளறணுன்னே இல்லை. இந்த பொடி இட்லிக்கும் தொட்டுக்கலாம், தோசைக்கும் தொட்டுக்கலாம். இந்த பொடி நல்லெண்ணெயோ ஏதோ, அதான் கடலெண்ணெய், சமைக்கிற எண்ணெய், கடலெண்ணெய், நல்லெண்ணெய், தேங்காய் எண்ணெய் சாப்பிட்றவங்க சாப்பிட்லாம். சூப்பராக ரெடி ஆயிடுச்சு கருவேப்பிலை சாதம் அருமையாக. இது வந்து ரொம்ப ஈஸியானது, உடம்புக்கு அவ்வளோ நல்லது, கண்ணுக்கு நல்லது. குழந்தைங்களுக்கெல்லாம் பசங்களுக்கெல்லாம் கொடுத்தீங்கன்னா பொட்டை பிள்ளைங்களுக்கெல்லாம் முடி நல்லா வளரும். ப்ளட்டுக்கெல்லாம் எல்லாத்துக்குமே கருவேப்பிலை ரொம்ப நல்லது. மெயினாக கண்ணுக்கு நல்லது, முடி வளரும் நல்லா எல்லாருக்கும். பொட்டை பிள்ளைங்கெல்லாம் இதெல்லாம் சாப்பிட்டா முடி நல்லா வளரும். சூப்பராக கருவேப்பிலை சாதம் ரெடி. வாங்க சாப்பிட்லாம். செம்ம சூப்பராக. சாயந்தரம் குட்டீஸுங்கெல்லாம் ஸ்கூல் விட்டு வந்த உடனே கொடுக்கறதுக்காக நான் சேர்த்தி செஞ்சுருக்கேன். வாங்க. சூப்பராக கருவேப்பிலை சாதம் ரெடி. செம்ம சூப்பராக இருக்குங்க. காரம் எல்லாமே கரெக்டாக இருக்குது. Super super. நீங்களும் இதே மாதிரி செஞ்சு சாப்பிடுங்க. ரொம்ப ஈஸியானது, ரொம்ப டேஸ்டானது, ரொம்ப சத்தானது.